Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கருவாட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு வந்து நான் அந்த கருவாட்டோட மண்டை தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் தான் கருவாட்டு குழம்புல போடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சும்மா அது வந்து ரெண்டே ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன், ரெண்டு துண்டு அவ்வளோதான். இது வந்து பன்னா கருவாடு, பன்னா கருவாடு இந்த நல்லாயிருக்கும். இந்த தலையெல்லாம் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு குழம்புல போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ இதுதான் நான் குழம்பு வைக்க போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். குழம்பு மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு, பூண்டு நல்லா ஒரு பூண்டு வந்துட்டு நான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், பூண்டு இது மூணுத்தையும் நல்லா உரலில் போட்டு அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சோம்னாக்கா, தண்ணியெலாம் ஊற்றி அரைச்சோம்னாக்கா மருந்து மாதிரி ஆகிடும். நான் வந்து அப்படியே உரலில் போட்டு அப்படியே நுணுக்க போகிறேன். நுணுக்கிட்டு வந்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு வெந்தயம், எண்ணெய் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் தாளிப்பேன் குழம்பு. அவ்வளோதான். குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். புளி இந்த பாருங்கள், புளி இருங்க, அது கையை கழுவிட்டு வந்துடுறேன். கருவாடை தொட்டுட்டேன், கழுவாமல் இருக்குது கருவாடை, கையை கழுவிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், புளி வந்துட்டு ஒரு 50 புளியோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா புளிப்பாக இருக்கும். இதுவே கொஞ்சம் அதிகம்தான் இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம் கொஞ்சம். இது ஊறட்டும், இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்து வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழமான தக்காளி தான். வெங்காயம் வந்து சின்ன சின்ன வெங்காயமாக தான் வந்துருங்க, சின்ன வெங்காயமாக தான் இருக்குது. அதனால் வந்து 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்குது இது, சின்ன பல்லாரி. சின்ன சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுங்க, என்கிட்ட இல்லை சின்ன வெங்காயம். காய் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்று தோல் சுற்றி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் போட போகிறேன். முருங்கைக்காய் இருந்தாலும் போட்டாலும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காவும் என்கிட்ட இல்லை. ஓகேங்க. இப்போ வந்து உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். தண்ணி தேவைப்படும், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த உரலில் வந்து நம்ம போட்டிருந்த மிளகு, ஜீரகம், இந்த பூண்டு இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் நசுக்கிட்டு வந்துடுவோம். அப்படியே ரசத்துக்கு நுணுக்கி வைப்போம்ல, அதே மாதிரியே. இங்கே பாருங்கள், இதை மாதிரி நம்ம ரசத்துக்கு எப்படி நசுக்குவோம் அதே மாதிரி தான். நான் பூண்டு தோலோடு தான் போடுவேன், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நான் வந்து இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அரிஞ்சிக்கிட்டு அடுத்து கருவாடை வந்து கழுவிட்டு வந்துடுறேன். கருவாடு நல்லா சூப்பராக மஞ்சத்தூள், கல் உப்பெல்லாம் போட்டு நல்லா உரசி கழுவியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து கத்திரிக்காய் வந்து அரிஞ்சு தண்ணியில் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒன்று ரெண்டாக அப்படி ரொம்ப நைஸாக இல்லாமல் பாருங்க, இது மாதிரி அரிஞ்சிக்கணும். சின்ன வெங்காயமாக இருந்தால் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக அப்படியே போடணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இது மாதிரி தான் இருக்கணும் வெங்காயம்லாம். இப்போ அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ குழம்பு வந்துட்டு குழம்பு கூட்டலாம். என்ன குழம்பு கூட்டலாம் அப்படி எங்கள் ஊர் பக்கம்லாம் அப்படி தான் சொல்லுவோம், குழம்பு கூட்டி வைக்கிறதுன்னு. நீங்கள் எப்படி சொல்லுவீங்க உங்கள் ஊர் பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள் எனக்கு கமெண்டில். குழம்பு வந்துட்டு நான் தேவையான அளவு, நமக்கு எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரைச்சிக்கணும். நான் வந்து குழம்பு வந்து கூட்டிடுறேன்.
புளி கரைச்சிட்டேன். அந்த தக்காளியும் இதிலே நான் கரைச்சி விட போகிறேன். மிளகாத்தூள். இதுதான் எங்கள் ஊரில் வந்து குழம்பு கூட்டுறது. தக்காளியை வந்துட்டு இதிலே வந்து நல்லா கரைச்சி விட்டுறணும். ரசத்துக்கு நம்ம எப்படி கரைக்கிறோமோ அது மாதிரி கரைச்சி விட்டுறணும். இப்போ அடுத்து குழம்பு தாளிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இதுதான் குழம்பு கூட்டுறது. இதை மாதிரி கூட்டி வச்சு தாளித்து பாருங்கள், அது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். உப்பு வந்து நம்ம போட்டுக்கணும். உப்பு அவ்வளோதான். இந்த குழம்பு வந்து எங்கள் அம்மா வந்து குழம்பு கூட்டிக்கிட்டு இருப்பாங்க. சின்ன பிள்ளையிலலாம் நாங்கள் போயிட்டு எங்கள் அம்மாட்ட வந்து எங்கள் குழம்பு எங்கள் அம்மா வந்து வாயில் ஊற்றி பார்ப்பாங்க, புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. எங்களுக்கும் எனக்கும் கொடுமா எங்களுக்கும் கொடுங்கம்மான்னு நான் எங்கள் அக்காலாம் கையை கையை நீட்டிகிட்டு இருப்போம். அதெல்லாம் நினைவு வருது. இப்போ வந்து நம்ம வந்து உப்பு காரம் எல்லாம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அப்படியே கொஞ்சமாக அப்படியே கொஞ்சோண்டு கையில் வந்து அப்படியே ஒரு சொட்டு அப்படியே நாக்கில் விட்டு பார்த்தோம்னாக்கா கரெக்டாக இருக்கிறது தெரியும். இதுதான் குழம்பு கூட்டுறது எங்கள் ஊரில். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் சட்டி காஞ்சிருச்சு பாருங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும், இதுக்கெல்லாம் ரொம்பலாம் ஊற்ற தேவையில்ல. குழம்பு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் வதங்க இருந்தால் போதும். வெந்தயம் போட்டுடலாம். வெந்தயம் கொஞ்சம் வெடிக்கட்டும். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வந்துட்டு இதுக்கெல்லாம் ரொம்ப சவக்கெல்லாம் வதங்க வேணாம். இந்த வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இது கருவாட்டு குழம்புங்கிறதுனால கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஏன்னா மிளகாத்தூளே மஞ்சத்தூள் நம்ம போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்துட்டு நம்ம வந்து நான்வெஜ் குழம்பெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்க்கறது கொஞ்சம் நல்லது. ரொம்ப வந்து கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான். அடுத்து பாருங்கள், மிளகு ஜீரகம் பூண்டு வந்து நுணுக்கி வச்சிருந்தேன்ல, அதையும் போட்டு அப்படியே வதக்கி விடுங்க. அப்படியே வந்து குழம்ப கூட்டி அப்படியே வந்து அடுப்பில் வந்துட்டு கொதிக்க விட்டுட்டு கடைசியாக வந்து எங்கள் பாட்டியெல்லாம் கடைசியாக அப்படியே கொஞ்சோண்டு அந்த கரண்டி இரும்பு கரண்டியில் கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு ஒரு கொஞ்சம் தான் வைப்பாங்களே, ரொம்பலாம் எண்ணெய் போட மாட்டாங்க. அதில் அப்படியே வெந்தயம் போட்டு 2 சின்ன வெங்காயத்தை அப்படியே நசுக்கி அதில் போட்டு அப்படியே வந்துட்டு இந்த மிளகு ஜீரகத்தெல்லாம் கூட போட்டு கொதிக்க வச்சுருவாங்க புளியிலே. அது மாதிரிலாம் கூட வைப்பாங்க. எங்கள் அம்மா இப்படி வைப்பாங்க. அதை பார்த்துட்டு நானும் இப்படி வைக்கிறேன். இந்த குழம்பு வந்து பாருங்கள், இப்போ ஊற்றிடலாம் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் போட்டுடலாம். பாருங்கள், கொதிக்கட்டும்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்துருச்சுனாலே கருவாடை போட்டுற வேண்டியதான். நல்லா உருளைக்கிழங்கு வந்துருச்சு. நல்ல உருளைக்கிழங்கா இருந்தால் ஒரே ஆவியில் வெந்துருமா எங்கள் அம்மா சொல்லுவாங்க. கருவாடை போட்டுடலாம். ஒரே ஒரு இந்த ஒரே ஒரு மண்டையை மட்டும்தான் போடுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம். அதை போட்டு மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்க. அந்த வாசத்தை வச்சுக்கிட்டே சாப்பிட்ருவாங்க எல்லோரும். ஆனால் இப்போல்லாம் ஒரு கருவாடு நாதும் தொட்டுட்டு சாப்பிட்டா தான் நமக்கு கருவாட்டு குழம்பு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. மாறுது உலகம் அப்படி இப்படின்ட்டு. இப்போ மூடி வச்சுருவோம். கருவாட்டு குழம்பு இந்த பாருங்க கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், சும்மா அப்படியே சிம்மில் வச்சுருக்கேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். எல்லாம் வந்துட்டு நம்ம ஊற்றின எண்ணெயே கொஞ்சம் தான், அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசம் எப்படி இருக்குது தெரியுமா? அப்பா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் இது மாதிரியே கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.